வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் செக்டர்லேருந்து தான் ஜாப் ஆஃபர் வந்திருக்கு. இந்த நிறுவனம் மொத்தம் சென்னையில் 4 லொக்கேஷனில் இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 150க்கு மேலே இருக்குது. வாங்க இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான சம்பளம் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 17,000 ரூபாயிலிருந்து 28,000 வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். குவாலிஃபிகேஷன் 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, BE and any degree முடித்தவங்க எல்லாருமே கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் 18 வயசு மேலே 45 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் மொத்தம் 4 இடத்துல இருக்குது. அம்பத்தூர், இருங்காட்டுக்கோட்டை, வல்லம், ECR. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க், உங்களுக்கான பொசிஷன் பொறுத்த வரைக்கும் quality inspector, production, die maintenance helper, store maintenance, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம், 12 ஹவர் ஷிஃப்ட்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் டேஸ் வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. சண்டே உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். மதியம் 12 மணிலேருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் எந்த டைம்னாலும் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.